சரி, annamalai சின்சியராக இருக்காருன்னு மோடியும் அமித்ஷா உணர்றாங்க. சரி, annamalai யை கொண்டு வந்து பிஎல் சந்தோஷா இருக்கலாம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. annamalai வந்து வரும்போது நிறைய எதி எதிர்பார்ப்புகளோடு வந்தார். அவருடைய செயல்பாடை வந்து மோடியும் அமித்ஷாவும் கூர்ந்து கவனிச்சாங்க. ரெண்டு மூணு வருஷம் கவனிச்சதுக்கு பிறகு தான் அவருக்கு முக்கிய பொறுப்புலாம் கொடுக்கப்பட்டது. ஏன்னா சி இதுக்கு வரைக்கும் tamilnadu பாரதிய கட்சி நிறைய பெரிய தலைவர்களாக இருந்திருக்காங்க. C P R, L G, M L M L Murugan நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் தடாலடியாக ஒரு இளைஞர், சி நம்ம அறுபது வயசுக்கார ஒரு மாதிரி திங்க் பண்ணுவான், நாற்பது வயசுக்காரன் முப்பது வயசு ஒரு மாதிரி திங்க் பண்ணுவான். அந்த மாதிரி திங்கிங் தாட் ப்ராசஸ் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இவரும் ஒரு கட்சிக்காரர் தான், ஆனால் இவர் தாட் ப்ராசஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதனால் இவர் மத்திய பாஜகவோட கவனத்தை ஈர்த்துறதுக்கு காரணமே இவருடைய அணுகுமுறை, மற்ற தலைவர்களிருந்து வித்தியாசமான அணுகுமுறையில். அது இல்லாமல் modi அமித்ஷா என்ன பார்த்தாங்க, annamalai கமிட்டடாக இருக்கார். தடுத்து கட்சியை வச்சு பணம் பண்ணுறதில்ல, கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்குறதில்ல, பணம் பணம் கொள்ளையடிக்கிறது இல்லை, கமிஷன் வாங்குறது இல்லை, கலெக்ஷன் பண்ணுறது இல்லை. அவர் நேர்மையாக இருக்கிறது மோடிக்கு பிடிக்கிறது. இப்போ எல்லாருமே நேர்மையாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஆனால் இவர் நேர்மையாக இருக்காங்கிற ஒரு காரணம். ரெண்டாவது, பதவி ஆசை அவருக்கு இல்லை. இருந்தாருன்னா என்ன பண்ணியிருப்பார், கூட்டணி வச்சிருக்கலாம்னு சொல்லி எம்பி பதவி போட்டி போட்டிருப்பார். கூட்டணி வேணான்னாரு, எம்பி பதவி வேண்டான்னாரு. டெல்லி கம்பல் பண்ணி தான் போட வச்சது. அவருக்கு இஷ்டமே இல்லை போடுறதுக்கு. ஏன்னா அவர் சொன்னால் தொகுதியில் பிரச்சாரம் பண்ணுங்க பிரச்சாரம் பண்ணுங்கன்னு இருக்கார். இல்லை நீங்கள் போடுங்க போடுங்கன்னாரு. சரி, டெல்லி த டெல்லி தலையை தட்டம் போடாமல் டெல்லியில் போய் சொன்னாராம், பார்த்தீங்களா நான் சொன்னேன், நான் வேண்டான்னு நீங்கள் கேட்கல, பரவாயில்ல அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு பாலிஷ்டாக போயிட்டார். ஆகவே annamalai தனித்துவமாக செயல்படுவதால் டெல்லியோட தலைமை பார்வை அவர் மீது விழுந்திருக்குன்னு நம்பலாம். modi ஆட்டி படைக்கிறது இனிமேல் ஒருத்தர் பிறந்து தான் வரணும். modi மாதிரி ஒரு டஃப் மேன் பார்க்க முடியாது. ஆகவே இதெல்லாம் வந்து சும்மா வேடிக்கைக்கு மீடியா பைட்டுக்கு சொல்கிற ஒரு தகவல்கள். சந்திரபாபு நாயுடு எஸ், modi அவரும் ரொம்ப க்ளோஸாக இருந்தார் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில். அப்புறம் டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு வந்து, அது கூட சந்திரபாபு நாயுடுக்கும் மோடிக்கும் பர்சனல் சண்டை கிடையாது. ஆ சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்டார். அவர் சொன்னார் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றணும்னார். மோடியால் அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்ற முடியல பல்வேறு காரணங்களினால். ஸோ அஃபிஷியல் பிரச்சனையை தவிர ரெண்டு பேருக்கும் பர்சனல் ப்ராப்ளமாவோ சண்டையாவோ ஈகோ பிரச்சனையோ இல்லை. modi சொன்னாரா நான் ஃபினான்ஷியல் பேக்கேஜ் போட்டு தரேன் அப்படின்னாராம். அப்போ வந்து இல்லை சந்திரபாபு நாயுடு ஃபினா எனக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸாக வேணும்னு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்போ கூட கூட ரெண்டு பேரும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் அறிக்கை விட்டோ தாக்கியோ ஒன்றும் பண்ணல. அவங்க வேலையை பார்த்தாங்க போயிட்டாங்க, அப்படி போயிடுச்சு. அதுக்கப்புறம் பிறகு சந்திரபாபு நாயுடு சிறையில் போட்ட பிறகு ஜெகன்மோகன் ரெட்டி அவர் கடுமையாக வாட்டின பிறகு பத்து வருடம் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் ரொம்ப அவசரப்பட்டு போயிட்டார்.
சந்திரபாபு நாயுடு. வேற வழியில் அவன் modi காலில் வந்து விழுந்தார். modi வந்து அவரை காப்பாற்றி விட்டார். இன்ஃபேக்ட் சந்திரபாபு நாயுடு வெளியிலேருந்து வரதுக்கு காரணமே அமித்ஷா தான் அப்படின்னு டெல்லி தல தகவல்கள் எனக்கு சொல்லப்பட்டது. ஆகவே மோடிக்கு எதிராக சந்திரபாபு நாயுடு போவாரா? முதல்ல மாட்டார். ரெண்டாவது, மோடிக்கு எதிராக போனால் கூட இந்தி கூட்டணி சேர்ந்தா ஆட்சி பிடிக்க முடியுமான்னா ஒரு கால் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி Nitish Kumar prime minister, Chandrababu Naidu deputy prime minister, ராகுல் காந்தி வந்து டூரிசம் மினிஸ்டர் அப்படின்னு ஒரு கேபினெட்டை போட்டு ஒரு மூணு மாதம் ஓட்டிருக்கலாம். எப்படி நம்ம ஐக்கிய குஜராத் தேவகவுடா மாதிரி ஒரு மூணு மாதம் ஓடிருக்கோம். அங்கேயும் இங்கே வக்கு இல்லை. ஏன்னா எப்படி போட்டால் கூட உங்களுக்கு மெஜாரிட்டி வரமாட்டேங்குது. மெஜாரிட்டியில் மந்திரியாக இருக்கிற விட்டுட்டு ஏன்னா மைனாரிட்டியில் போய் எதிர்கட்சி உட்காரத்துக்கு சந்திரபாபு நாயுடுக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? யோசிச்சுப்பா. அவரும் ஒரு மூத்த அரசியல்வாதி, நாற்பது வருஷம் அரசியலில் இருக்கார். ஆகவே அவருக்கு மோடியை விட்டு அவர் வழி கிடையாது. modi ஒரு பெரிய இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணி நீங்கள் நல்லபடியாக வளருங்க, நல்லா வளருங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாரு. அதே மாதிரி வந்து நிதிஷ்குமார் என்னதான் அவர் பல்டி அடித்து பல்டி அடித்து பல்டி அடித்தா கூட ஒரு ஸ்டேஜில் பல்டி அடிக்கிறது வெறுத்து போயிடும். ஏன்னா ஜனங்க நம்பலை அவரை. இப்போ இப்போ வந்து நிதிஷ்குமார் பல்டி அடித்தா என்ன ஆகும்? ஒன்றாகாது. தேஜஸ்வி அதை உள்ளே வந்துட போறாரு. வந்தால் நிதிஷ்குமார் காணாம போயிடுவார். இப்போ நிதிஷ்குமாருக்கோ சந்திரபாபுக்கோ மோடியோட முறைச்சுண்டா இப்போ இருக்கிறது காணாம போயிடும். இருக்கிறத தக்க வச்சுப்பாங்களா? மோடியோட சண்டை போட்டு இருக்கிறதுக்கு போயிட்டு ஒன்று மேலே நிற்பாங்களா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது, modi இவங்களை நம்பி மட்டும் ஆட்சி அமைக்கலைங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. modi இவங்க ரெண்டு பேரும் மட்டும் நம்பி ஆட்சி அமைக்கல. இப்படி குரல் கொடுத்தாருன்னா உத்தவ் உத்தவ் தாக்கரே உள்ள வந்துட போறாரு, வந்துடுவார். அவங்க சிவசேனாவே உள்ள வந்துடும். அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன கட்சிகள், பேர் சொல்ல விரும்பாத கட்சிகள்லாம் ரெடியாக காத்துட்டு இருக்குது. ஸோ modi மெஜாரிட்டி வர்றதுக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் மட்டும் முக்கியம் இல்லை. வேற வந்து கூட்டணியிலேருந்து உடச்சி கொண்டு வரதுக்கு, அவங்க கூட்டணி உடைக்கிறதுக்கு bjp யோட கைவந்த கலை. ஆகவே இந்த கூட்டணியினால அதிகம் லாபம் பாதிக்க, அதிகம் பலம் பெற போவது சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் தான். மோடிக்கு இதனால் ஆதரவு, ஆமாம் ஆதரவு இருக்கு, இல்லைங்களே. அவர் பதவி காப்பாற்றப்படுகிறது, என்டிஏ கூட்டணி தொடரப்படுகிறது, மத்திய அரசாங்கம் வலுவாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் விட்டு போவாங்களா? எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை. இதனால் வளர்ச்சி அடை போகிறது ரெண்டு பேர்னாக இருக்கும் பொழுது எந்த முட்டாள்களும் விட்டு போக மாட்டான். அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் என்டிஏல ஐந்து வருடம் தொடர்வார்கள் என்னோட நம்பிக்கை.